அதல பாதாளத்துல இருக்கிற srilankan cricket டீமை மீட்டு எப்படியாவது பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு Sanath Jayasuriya வந்து ஸ்ரீலங்கன் கிரிக்கெட்டோட ஆலோசகரா நியமனம் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த வேர்ல்டு கப்ல ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இதனால அவங்க 2025ல நடக்க போற ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபில கூட விளையாடக்கூடிய வாய்ப்பை வந்து இழந்துட்டாங்க. இது மட்டும் இல்லாம வேர்ல்டு கப்ல தான் இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க, அண்டர் 19 ஆசியா கப்லயாவது நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இதுல வந்து பங்களாதேஷ் கூட தோத்தாங்க, மற்ற டீம் கூட எல்லாம் வந்து தோத்தாங்க, UAE கூட போய் தோத்துட்டாங்க. இதனால இலங்கை ரசிகர்கள் செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னப்பா இந்த மாதிரி மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க, இதே மாதிரி போனா இலங்கை cricket டீமோட நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விமர்சனங்களுக்கு மத்தியில தான் Sanath Jayasuriya வந்து ஸ்ரீலங்கன் கிரிக்கெட்டோட ஆலோசகரா நியமனம் பண்ணிருக்காங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், இவரை ஆலோசகரா நியமனம் பண்ணா இவர் என்னப்பா முடிவெடுக்க விட போறாங்க, இதனால என்ன ஆக போகுது அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப ஸ்ரீலங்காவோட ஆலோசகரா இவர் மாறும்போது ஸ்ரீலங்கன் கிரிக்கெட்ல வந்து முக்கியமான அதிகாரிகள் வந்து இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கூட டைரக்டா கம்யூனிகேட் பண்ணி முக்கியமான முடிவுகளை வந்து எடுக்கும் போது Sanath Jayasuriyaவும் வந்து அவரோட ஒப்பீனியனை வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சொல்லும் போது ஸ்ரீலங்கன் கிரிக்கெட்ல இருக்கிற பல பிரச்சனைகள் வந்து சரியாக வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம Sanath Jayasuriya வந்து எந்த மாதிரி ஒரு பிளேயர்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். பயங்கரமான அதிரடி ஆட்டக்காரர். இந்த மாதிரி ஒரு பிளேயரோட கைடன்ஸ் வந்து ஸ்ரீலங்கன் cricket பிளேயர்ஸ்க்கு வந்து போகும்போது அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. இப்ப இதுக்கப்புறம் தான் ஸ்ரீலங்கன் ரசிகர்கள் வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, Sanath Jayasuriyaவோட வருகைக்கு அப்புறமாவது ஸ்ரீலங்கன் cricket டீமோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்குமா, எங்களுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, ஸ்ரீலங்கா எப்பேற்பட்ட ஒரு டீமா வந்து இருந்தாங்க, ஆனா இப்ப பாருங்க என்ன மாதிரி ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்படி ஸ்ரீலங்கா வந்து மற்ற டீம் பார்த்தா பயப்படுற நிலைமைக்கு இருந்தாங்களோ அதே மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து வரணும். இப்ப ஆனதெல்லாம் ஆயிப்போச்சு, வேர்ல்டு கப்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கல, அதெல்லாம் ஓகே. இப்ப அடுத்து வந்து கொஞ்ச நாள் T20 world cup வந்து வரப்போகுது. ஸோ இந்த வேர்ல்டு கப்ல வந்து ஒரு மிகப்பெரிய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து கொடுக்கணும். எப்படி வந்து ஆசியா கப் போன ஆசியா கப்ல ஸ்ரீலங்கானால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மத்தவங்கலாம் வந்து சொல்லும் போது அவங்க மூஞ்சியெல்லாம் வந்து கரிய பூசுற மாதிரி ஸ்ரீலங்கா அந்த ஆசியா கப் அடிச்சாங்களோ அதே மாதிரி இந்த T20 world கப்ல வந்து ஸ்ரீலங்கன் cricket டீம் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றதான் பல பேர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் Sanath Jayasuriya அவர்கள் வந்து ஆலோசகரா வந்ததுக்கு அப்புறம் அவரோட முடிவுகள் வந்து எப்படி இருக்கு, என்னென்ன முக்கியமான முடிவுகளை வந்து இவர் எடுக்கிறாரு என்ன அப்படின்றத எல்லாத்தையுமே பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப ஆனா இந்த விஷயத்துல Sanath Jayasuriya வந்து வெறும் ஆலோசகரா மட்டும் வந்து இருக்காம டீம் செலெக்ஷன்லயும் வந்து முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நபரா வந்து இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் srilankancricket டீம்ல பல சேஞ்சஸை வந்து கொண்டு வர முடியும். ஏன்னா ஸ்ரீலங்காவோட ரசிகர்கள் பல பேர் என்ன ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்கன்னா, srilankancricket டீம்ல வந்து திறமை உள்ளவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது இல்ல, இதுல டீம் செலெக்ஷன்ல தான் நிறைய பொலிட்டிக்ஸ் வந்து நடக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்துல வந்து Sanath Jayasuriya அங்க போய் ஒரு முக்கியமான முடிவுகளை வந்து எடுத்தாரு அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தவிர்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.